ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி நமக்காக தொகுத்து வழங்கியுள்ளார். இந்த புத்தகத்திலிருந்து இன்னைக்கு அப்துல் பாபா அப்படிங்கிற அப்துல் அவருடைய அனுபவத்தை பார்க்க போறோம். இந்த பேட்டியை வந்து நரசிம்ம சுவாமிஜி கிட்ட அப்துல் அவர்கள் டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி 1936ஆம் ஆண்டு கொடுத்திருக்காரு. அவர் வந்து நாண்டேடை சேர்ந்த சுல்தானுடைய மகனா. அவர் நாண்டேட்ல ஒரு ஃபக்கீர் அமீருதீன் இருந்திருக்காரு. அவர்கிட்ட தான் இந்த அப்துல் இருந்திருக்காரு. அப்போ ஸ்ரீ சாய்பாபா அவர்கள் அந்த ஃபக்கீர் அமீருதீன் அவருடைய கனவுல தோன்றி 2 மாம்பழங்களை கொடுத்து, இந்த மாம்பழங்களை அப்துல் கிட்ட கொடுத்து ஷீரடிக்கு அனுப்பு அப்படின்னு அறிவுரை சொல்லியிருக்காரு. அந்த அறிவுரைக்கு ஏற்ற மாதிரி அடுத்த நாளே அந்த மாம்பழங்களை கொடுத்து அப்துல்ல வந்து ஷீரடிக்கு அந்த ஃபக்கீர் அமருதீன் அவர்கள் அனுப்பி வச்சிருக்காரு. இப்படி தன்னுடைய 20வது வயதுல, அதாவது 45 வருடங்களுக்கு முன்பு தான் ஷீரடிக்கு வந்ததா சொல்றாரு. இவர் ஷீரடிக்கு வந்த உடனே ஸ்ரீ சாய்பாபா சொன்னாராம், மேரா காப்லா ஆலா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது என்னுடைய காகம் வந்து விட்டது அப்படின்னு சொன்னாராம். இவர் வந்த பிறகு வந்து பாபாவோடைய எல்லா சேவையும் இவரே செஞ்சாராம். பாபா வந்து இவருக்கிட்ட பணி அதுதான், என்னுடைய சேவையில நீ உன்னை ஈடுபடுத்திக்கொள் அப்படின்னு சொல்லி பாபா சொல்லியிருக்காரு. இவர் வந்து எங்க தங்கினார்னாக்கா, இந்த குதிரையெல்லாம் கட்டுற இடம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துலதான் இவர் வந்து தங்கினாராம். இவருக்குன்னு சாப்பிட்றதுக்குன்னு பிரத்யேகமா பாபா எதுவும் உணவெல்லாம் கொடுத்ததில்லை. ஆனா இவருக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம இவருக்கு வந்து சாப்பாடு கிடைச்சிட்டே இருந்துதான். இந்த மாதிரி 5-6 வருடங்கள் இந்த மாதிரி போயிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பாபாவோட எல்லா வேலைகளையும் இவரே கூட இருந்து செய்வாராம். பாபா பக்கத்துல உட்காந்து குரான் படிச்சுட்டே இருப்பாராம். இந்த மாதிரி வேற யாராவது முகமதியர்கள் பாபா பக்கத்துல உட்காந்து குரான் படிச்சாங்களா அப்படின்னா இல்ல அப்படிங்கிறாரு. இவர் குரான் படிக்கும்பொழுது சில நேரம் பாபா வந்து குரானை தன்னோட கையில வாங்கிட்டு புத்தகத்துல இருந்து திடீர்னு ஒரு பக்கத்தை பிரிச்சு இந்த பக்கத்துல இருக்கிற வேர்சஸ படி அப்படின்னு சொல்வாராம். அந்த வாசகங்களை இவர் படிப்பாராம். சில நேரம் அதுக்கு ஏதாவது விளக்கங்களை பாபா வந்து சொல்லுவாராம். தான் சொல்ற விளக்கங்கள் எல்லாத்தையும் இவர் எழுதிக்கவும் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி இவர் வந்து ஒரு நோட்டு புத்தகத்துல பாபா சொல்றது எல்லாத்தையும் பாபாவோட அனுமதியோடையும் பாபாவோட ஆணைப்படி எல்லாத்தையுமே எழுதிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சில நேரம் திடீர்னு பாபாவே வந்து குரான்ல இருந்து ஏதாவது எடுத்து சொல்லுவாராம், இல்ல வேற ஏதாவது ஒரு புத்தகத்தை பத்தி சொல்லுவாராம். என்னெல்லாம் பாபா வந்து பேசினாரோ இவர் இருக்கும் பொழுது அது எல்லாத்தையுமே இவர் வந்து எழுதிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
இவர் வந்து முக்கியமா ஷிரடியில வந்து 5 அணையா தீபங்களை வந்து பராமரிச்சுட்டு வந்திருக்காரு. அது வந்து லெண்டியில இருந்திருக்கு, சாவடியில இருந்தது இருக்கு, துவாரகமாயில. இந்த விளக்குகளுக்கெல்லாம் எண்ணெய் ஊத்தி இதை சுத்தம் பண்ணி இதை பராமரிக்கிற வேலை வந்து ஒரு முக்கியமான வேலையா இருந்தது இவருக்கு. அது மட்டும் இல்லாம பாபா சம்பந்தப்பட்ட பணிகள் எல்லாமே இவரு தான் பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. பாபா வந்து லெண்டியில போயிட்டு உட்காருவாராம். அங்க வந்து நந்தாதீப், அங்க ஒரு அணையா விளக்கு அங்க வந்து இருக்கும். பாபா வந்து அந்த நந்தாதீப் பக்கத்துல இருக்க ஒரு தூண் மாதிரி ஒரு இடம் இருக்கான். அந்த தூணுக்கு முன்னாடி உட்காராம தூணுக்கு பின்னாடி தான் போயிட்டு எப்பவுமே உட்காருவாராம். அவர் பின்பக்கமா உட்கார்றதுனால அந்த நந்தாதீப் வந்து எரிஞ்சிட்டு இருக்கா இல்லையாங்கிறது கூட பாபாக்கு தெரியாதாம். அந்த விளக்கு கூட அவரால் பார்க்க முடியிற தூரத்துல கூட இருக்காது அப்படிங்கிறாரு. இவர் வந்து அந்த தூணுக்கு பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அப்துல் வந்து 2 பானை நிறைய தண்ணியை நிரப்பி கொண்டு போய் அங்க பாபா கிட்ட கொடுப்பாராம். இந்த லெண்டிபாக்ல இருக்க எல்லா சேவையும் கூட இவர் மட்டுமே தான் செய்வாராம். இவரை மட்டும்தான் வந்து செய்யறதுக்கும் பாபா அனுமதி கொடுத்திருக்கார் அப்படின்னு சொன்னாரு. அந்த பானையில இருக்க தண்ணியை எடுத்து பாபா வந்து அந்த 2 பானைக்கு நடுவுல உட்காந்துட்டு அந்த பானையில இருக்க தண்ணியை எடுத்து அங்கங்க தெளிச்சு விடுவாராம். எல்லா திசைகள்லயும் அந்த தண்ணியை தெளிப்பாராம். அந்த மாதிரி ஏன் செய்யறாரு அப்படிங்கிறதுக்கு இவர்கிட்ட எந்த விளக்கமும் இல்லை. அதே மாதிரி அந்த தண்ணியெல்லாம் அந்த மாதிரி தெளிக்கும் பொழுது பாபா ஏதாவது மந்திரத்தை உச்சரிப்பாரா அப்படின்னா அந்த மாதிரி எந்த மந்திரமும் இவரோட காதுகள்ல கேட்டதா இவருக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதெல்லாம் வந்து நடக்கும் அப்படிங்கிறாரு. பாபா வந்து இவருக்கு சில வழிமுறைகளை, அதாவது சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொல்லியிருக்காரு. அதாவது இவர் வந்து குறைவா சாப்பிடணும், குறைவா தூங்கணும், எப்பவுமே வந்து குரானை வந்து தன்னுடைய மனசுல வந்து மனனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பாபா இவருக்கு சொல்லியிருக்க அறிவுரைகள். அதனால இவர் வந்து ரொம்ப குறைவா தான் சாப்பிடுவாராம். பாபா அதுவும் சொல்லுவாராம், நீ வந்து பல உணவு வகைகளை சாப்பிடணும் அப்படின்லாம் நினைக்காத, ஒரு உணவு வகையை சாப்பிட்டா போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காராம். இவர் வந்து இரவு முழுக்க கண் விழிச்சு பாபா பக்கத்திலேயே இருந்து குரான் படிச்சுக்கிட்டே இருப்பாராம். அதே மாதிரி மண்டி போட்டுட்டு இது குரான் படிச்சுக்கிட்டே அதை மனனம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாராம். பாபா சொல்வாரா, நீ என்ன படிக்கிறியோ அதை மனனம் பண்றதோட நான் யார் அப்படிங்கிறதையும் தியானம் பண்ணு அப்படின்னு சொல்லி பாபா சொல்லியிருக்காரு அப்படிங்கிறாரு. பாபா சொல்றது எல்லாத்தையுமே இவர் வந்து ஒரு நோட்டு புத்தகத்துல எழுதிட்டு வராரு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இந்த நோட்டு புத்தகத்தை பாபாவோட மகா சமாதிக்கு அப்புறம் இவர் அதை வந்து எப்படி பயன்படுத்தினார் அப்படிங்கிறத பத்தியும் நரசிம்ம சுவாமிஜி கிட்ட சொல்றாரு. அதாவது இதெல்லாம் பாபாவுடைய திருவாய் மொழிகள், அதனால இது வந்து அவ்வளவு சக்தி படைத்தவை. பாபாவுடைய வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து ஒரு மந்திரம் அப்படிங்கிற இதுலதான் இவரும் வந்து எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்காரு.
இவர்கிட்ட யாராவது வந்து இந்த மாதிரி எனக்கு சில குழப்பமா இருக்கு குடும்பத்துல, இல்ல என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு தெரியல, இல்ல அவங்களுக்கு ஏதாவது ஒரு புதிரான சம்பவம் இருக்கு, இதுக்கு வந்து விடை காணவே முடியல அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட வந்தாங்கன்னா, இவர் வந்து பாபா கிட்ட ப்ரே பண்ணிட்டு இவர் எழுதி வச்சிருக்க அந்த நோட்டு புத்தகத்தை விரிச்சு பார்த்து அந்த பக்கத்துல பாபா வந்து எப்பவோ சொன்ன அந்த திருவாய்மொழி, தீர்க்க தரிசனமா சொல்லியிருந்த அந்த திருவாய்மொழி, அதுல இருக்கிற அந்த திருவாய்மொழியை இவர் படிச்சாருன்னா அவங்களுடைய அந்த புதிருக்கு ஒரு விடையா அமைஞ்சிடுமா, அவங்களுக்கு எதிர்காலத்தை பத்தின ஒரு விடையும் இதுல வந்து கிடைக்கிற மாதிரி இருக்குமா. இது நிறைய தடவை வந்து நடந்திருக்கு. ரொம்ப துல்லியமா வந்து இது வந்து அவங்களுக்கு ஒரு பதிலை கொடுத்துருக்கு இந்த புத்தகம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது வந்து ஒரு ப்ராஃபட்டிக் புக்காக தான் வந்து இவர் வந்து கன்சிடர் பண்றதா சொல்றாரு. இதுக்கு ரெண்டு உதாரணங்களை நம்ம கிட்ட பகிர்ந்து கொள்றார். ஒரு தடவை என்ன ஆச்சா, ஷிரடி சமாதி மந்திற்காக ஒரு கிணறு வெட்டியிருக்காங்க. அந்த கிணறு வெட்டினதுக்கு அப்புறமா என்னாச்சு, அந்த தண்ணி வந்து ரொம்ப உப்பு கரிக்க ஆரம்பிச்சிருச்சான். இது என்ன பண்றது அப்படின்னு புரியாம இவர் வேண்டிட்டு இந்த புத்தகத்தை திறந்திருக்காரு. இன்னும் ஆழமா அதை வந்து வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்துல ஏதோ இருந்திருக்கு. உடனே இவர் போயிட்டு இன்னும் ஒரு 2 அடி ஆழம் பண்ணியிருக்காரு அந்த கிணத்தை. ஆழம் பண்ணதுக்கு அப்புறமா தண்ணி வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த தண்ணி வந்து ரொம்ப இனிப்பா இருந்தது அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் கேட்கில்னு சொல்லிட்டு ஒரு பேரிஸ்டர், அவர் வந்து இவர்கிட்ட கேட்டாரா, இந்த மாதிரி என்னோட பையன் வந்து லண்டன்ல இருக்கான், அவன் வந்து திரும்பி வருவானா இந்தியாவுக்கு, நீங்க வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கும் விடை வந்து இந்த புத்தகத்துல தான் கிடைச்சது எனக்கு. அதாவது பாபாவோட ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளோ தீர்க்க தரிசனமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறாரு. ஸோ இந்த புத்தகத்தை தான் அவர் வந்து எல்லாத்துக்குமே பயன்படுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் வந்து பாபாவுக்கு சேவை செய்யறது மட்டும் இல்லாம ஷீரடியோட தெருக்கள் எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணுவாராம். அங்க இருக்க காவா இருக்கட்டும், இல்ல என்ன குப்பைகள் இருக்கட்டும், எல்லாத்தையும் சுத்தம் பண்ற வேலையை வந்து இவர் தான் செய்வாராம். இவர் ஷீரடிக்கு வந்த அந்த தருணத்துல நானா சாஹிப் சாந்தோர்கர்லாம் கூட அப்ப வந்து பாபா கிட்ட வரல அப்படிங்கிறாரு. இவர் எழுதின இந்த புத்தகத்தை வந்து நரசிம்ம சுவாமிஜி கிட்ட கொடுக்குறாரு. நரசிம்ம சுவாமிஜி அந்த புத்தகத்தை எடுத்து பார்த்தா இது வந்து தேவநாகரி ஸ்கிரிப்ட்ல வந்து எழுதியிருக்காரு இவரு. இதுல வந்து பாபா வந்து பல முறை ஆஞ்சநேயரை வந்து அவ்வளோ உயர்வா சொன்னது வந்து அதுல எழுதப்பட்டிருக்கு. அதே மாதிரி இறைவனுடைய ஹிந்து கடவுள்களுடைய அவதாரங்கள் பத்தியும் பாபா நிறைய பேசியிருக்காரு. அதுல தசாவதாரம் பத்தியெல்லாம் பேசும்போது முகமது பத்தியும் அவர் வந்து பேசியிருக்காரு. இதெல்லாம் வந்து இங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. பாபா வந்து ஹிந்து கடவுள்களை வந்து வழிபடணும் அப்படிங்கிறத எவ்வளவு வந்து நம்பினாரோ, அதே மாதிரி எப்படி வழிபட்டாரோ, அதே மாதிரிதான் அப்துல்லும் வந்து ஹிந்து கடவுள்கள் கிட்ட பிரார்த்தனை செய்யறதா இருக்கட்டும், நம்பிக்கை வைக்கிறதா இருக்கட்டும், பாபா மாதிரியே தான் இவரும் செஞ்சிருக்காரு, அதே நம்பிக்கை இவருக்கும் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி வந்து இன்னும் பல எக்ஸ்பீரியன்சஸ் அப்துல்லோடது நரசிம்ம சுவாமிஜி கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. அதெல்லாம் நாம அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.